அப்படி ஃபவுல் ட்ரோபியன் பாஸ்கின் ராபின்ஸ் ஐஸ்கிரீமை எடுத்துக்குவோம். ஹீரோஸ் பார்க்க பொம்புனாங்க. ஒரு ஸ்கூப் சேர்த்தால் அது போதுமானதுன்னு நினைக்கிறேன். மேலும் சில ஓரியோ குக்கீகள். கொண்டோ போலவே ஸ்ரீ ஓரியோக்கள். சில கிராமேல் சிரப் மூடிய மூடுறேன். அதனால் கொஞ்சம் இருக்கலாம். கலவையை ஐஸ்கிரீம் இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். ஒரு வாஃபிள் கோண வைக்கிறேன் மற்றும் எவ்வளவு அழகாக இருக்கிறது. நான் இதற்கு மார்ஷ்மெல்லோஸ் தூவப் போகிறேன். இத பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. இத போடி விடுவோம். இப்போது இரண்டாவது கோனை செய்யலாம். சரி, என்ன இது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் என் பேர குழந்தைகளை நான் நேசிக்கிறேன், அவர்கள் துன்மார்க்கமாக இருந்தாலும். சாக்லேட் ஐஸ்கிரீம் சேர்ப்போம். I saw this chocolate ice cream or the la pound the lunch funding the ஈரால் என பேர குழந்தைகளுக்காக எதுவும் வழிக்கோ எப்படும் போது காரமான சிப்ஸ்கோ சாப்பிடுறாங்க. அவர்கள் சோயோதின் சிவப்பு மிளகாயை விரும்புறாங்க. நான் எல்லாவற்றையும் அங்கே வைப்பேன். மற்றும் மூடி கொஞ்சம் காத்திருக்கலாம். ஓ, எனக்கு நினைக்கிறது எல்லாம் முடிந்து விட்டது. வாசனை, ஓ, ருசிகரமாக இருக்கிறது. I could have Puna suppose her guys Sayers ice cream. Yard students words that could fit four close to a wood. Oh, Allah, it's sorry to select
பனிக்கூழ் நல்லா இருக்குது. ஆனா யார் முதலில்? கல், காகிதம், கத்தி.
நான் வென்றேன். நான் முதலாவதாக இருக்கிறேன். சுவையானதை நான் எடுப்பேன்.
அது அருமையாக இருக்கிறது. முயற்சிப்போம்.
எனக்கும் சுவையான ஏதாவது வேண்டும். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. டெட், உன்முறை.
வாங்க. ஐயோ, புழுக்கள்! என்ன ஒரு பயங்கரம்! அதை என் வாயில் வைக்க விரும்பவில்லை. அது அருவருப்பாக இருக்கிறது.
பாட்டி ஏன் அப்படி செய்தார்?
ஓ, இது கடினமாக இருக்கிறது.
சரி, நான் முடித்து விட்டேன்.
ஓ, அடடே, ஆம், நன்றி. எனவே ஐஸ்கிரீமுக்கு இன்னொரு சுவாரஸ்யமான யோசனை எனக்கு வந்தது. ஒரு ஸ்கூப் சாக்லேட் ஐஸ்கிரீம் சேர்ப்போம் மற்றும் ஒரு துண்டு வானவில் கேக். என் பேத்தியின் பிறந்த நாளுக்காக ஒன்றை தயாரிக்கிறேன். கொஞ்சம் காத்திருக்கலாம்.
அதை ஏற்கனவே அணைத்து விட்டேன். இது ரொம்ப சுவையா வந்தது. இது எல்லாம் ஐஸ்கிரீம் இயந்திரத்தில ஊற்றுவோம். கோனை உரித்து சாக்லேட் பந்துகளால் தூவுங்கள். எவ்வளவு சுவையா இருக்குது! யாரோ ஒருத்தர் அதிர்ஷ்டசாலி. ரெண்டாவது ஐஸ்கிரீமுக்கு நான் வெண்ணிலா ஸ்கூப் பயன்படுத்துவேன். எனக்கு அது போதுமானது என்று நினைக்கிறேன். மற்றும் வெங்காயம். அவைகள் துர்நாற்றமாக இருக்கின்றன, ஆனால் சரி சரி சரி, அவை நல்லவை மற்றும் ஆரோக்கியமானவை. மேலும் சரி, கொஞ்சம் நறுக்கிய மாமிசம். ஆமாம், அது அருவருப்பாக இருக்கும். அது கட்லெட்க்கு சிறந்ததாக இருக்கும், ஆனால் ஐஸ்கிரீம்க்கு அல்ல. உண்மையை சொன்னால் இதன் வாசனை மிகவும் மோசமாக இருக்கிறது. நான் இதை இயந்திரத்துல போட்டு சில நாய் உணவை தூவுகிறேன். ஓ, என்ன அழகான கோன்! ஊ.
ஓ, நான் முதலில் இருக்கட்டும்.
அந்த கோனை நான் எடுப்பேன். இது சாப்பிடக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதாவது இது சாக்லேட் ஐஸ்கிரீம் காண்டியுடன். இது ருசியானது, ருசியானது. அண்ணி, நீ நினைக்க கூட முடியாது. போ.
அது அழகாக இருக்கிறது, ஆனால் அது மோசமாக மணக்கிறது. ஓ டேட், நான் ஒரு மோசமான ஐஸ்கிரீம் பெற்றேன், ஆனால் நான் அதை முயற்சிக்கிறேன். நான் துணிச்சலானவள். அஃப், என்ன ஒரு பயங்கரம்! நான் சாப்பிட முடிக்க வேண்டும்.
அதை பார்க்க முடியாது.
அது சரி, ஆனால் எப்படியோ அது. ஓ, எனக்கு உடம்பு சரியில்லை.
சராசரி. ஆனால் இந்த முறை பேர குழந்தைகள் என்ன வேண்டும்? நான் ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுப்பேன். அவர்கள் அதை ரொம்ப விரும்புகிறார்கள். பின்னர் நான் கொஞ்சம் சாக்லேட் சேர்ப்பேன். அது அற்புதமாக இருக்கிறது. எனக்கிடத்தில் நுடெல்லாவும் இருக்கிறது. நாங்கள் அதை நிறைய சேர்ப்போம். நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் போல. இப்ப மூடிய மூடி அதை இயக்குவோம். முடிந்தது. இதை இயந்திரத்தில் வைக்கலாம். ஆஹா, இந்த ஐஸ்கிரீமை பெறும் அதிர்ஷ்டசாலிக்கு நான் பொறாமைப்படுகிறேன். மேலே ஜெல்லி கற்களை தூவுங்கள் மற்றும் அடுத்ததுக்கு செல்லலாம். நமக்கு ஒன்று தேவை. ஆஃப். ஓ, இது என்ன? ஓ, நான் அதை கீழே போட்டு விட்டேன். நான் முழுமையா குருட்டு. மலப்பா, நான் எங்கே இருந்தேன்? <laughs> ஒரு ஸ்கூப் மாம்பழ சோர்பெட். சரி, நான் அதுல மூத கச்சா முட்டைகளை வைக்கிறேன். <laughs> அது குரலுக்கு நல்லது. சோ எனக்கு அது போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
மற்றும் ஒரு சுவையான பர்கர்.
ஓ, நீர் ஆல்சம் சச்சீர் பர்கட்.
அது.
தயார். இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். கோனையும் சத்தான ஐஸ்கிரீமையும் வையுங்கள்.
மீன் மேலே வைக்கிறேன். ஐயோ,
அருவருப்பு.
ஆமாம், நாற்றம் கொடுமையா இருக்குது.
நீ என் சகோதரி, அதனால் நீ முதலில் தொடங்கு. ஆணி இல்லை. சரி.
ஆமா, சரி, அப்போ நான் இதை தேர்வு செய்கிறேன். வாவ், அது நல்லா இருக்கு.
அப்படி என்றால் எனக்காக கொஞ்சம். நான் உன் சகோதரி.
மிகவும் நிச்சயமாக, என் அன்பான சகோதரி.
ஆம், ஓ ஆம், அது உங்களுக்காக.
ஹா, இது ஒரு கிண்டல்.
நான் அதை எனக்கே சாப்பிடுவேன். உன் உதவி தேவையில்லை.
அப்போ நான் என் ஐஸ்கிரீமை சாப்பிடுறேன். ஓ இல்ல, ஓ my God,
அது மீனா?
எனக்கு இது வேண்டாம். ஆஹா அண்ணா, உனக்கு இரண்டாவது ஐஸ்கிரீம் வேண்டுமா?
இல்லையா? சரி, பரவாயில்லை. நான் அதை எனக்கே சாப்பிடுகிறேன், அல்லது குறைந்தது முயற்சிக்கிறேன்.
எல்லா மீன்களும் நம்மை மிகவும் மோசமாக இருந்தன. ஆனால் இது ஒரு சவால்.
அனி, உனக்காக எனக்கு உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது.
நான் சமையல் கலை மாஸ்டர் பீஸ் செய்ய தயாராக இருக்கிறேன். ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் எடுத்து அதை பிளெண்டரில் வைக்கிறோம். இப்போது எனது பிடித்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் மற்றும் சில சிப்ஸ். டெடிக்கு இந்த நாசோஸ் பிடிக்கும் என்று எனக்கு தெரியும்.
அதுதான், தேனை பற்றி மறந்தே போனேன்.
தேன் உங்களுக்கு மிகவும் நல்லது. இப்படிப்பட்ட ஐஸ்கிரீமை சாப்பிட்ட பிறகு நீங்கள் கண்டிப்பாக நோய்வாய்ப்பட மாட்டீர்கள். மூடியை மூடி இயக்கி காத்திருக்கலாம். அதை அணைத்து விடுங்கள். அதை ஊற்றி சிறிய டோனட்களால் தூவுங்கள். எவ்வளவு அழகான கோன்! நீங்க இத சிப்ஸோட பண்ணிருக்கீங்க கூட சொல்ல முடியாது. அடுத்ததா போகலாம். இரண்டாவது ஒண்ணு வெண்ணிலா ஐஸ்கிரீம்ல இருந்திருக்கும். ஒரு ஸ்கூப் போதுமானது. ஓ, எனக்கு ஏற்கனவே சில யோசனைகள் உள்ளன. ப்ரோக்கோலி. ஓ ஆமாம், சமமிக்க ப்ராக்கோலி நான் ஐஸ்கிரீமில் சேர்க்கிறேன். மற்றும் கொஞ்சம் கேச்சப். தக்காளி கேச்சப். அத்தோட எல்லாமே சுவையாக இருக்கும். மூடிய மூடி காத்திருக்கிறோம்.
இப்போது அதை சாதனத்தில் ஊற்ற நேரம் வந்தது. கோன் தயாராக உள்ளது.
மேலே ஏதாவது தூவுவோம். ஆமாம், ஏன் சில பிரெஞ்சு ஃப்ரைஸ்களை பயன்படுத்தக்கூடாது? குழந்தைகள் அதை விரும்புகிறார்கள். ஓ, அதுதான்.
என் பேர குழந்தைகள் இதை விரும்புவார்கள் என்று நம்புகிறேன்.
சரி, என்னை தொடர்ந்து மட்டும்.
இது எனக்கு நன்றாக தெரிகிறது. எனது பிடித்த சீரியல் வளையங்கள் சுவையாக இருக்கிறது.
ஓ ஆம்.
எனக்கு சிவப்பு ஐஸ்கிரீம் மற்றும் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கிறது. அருமையான கூட்டணி.
வாங்க பந்தயம் போடலாம். 2, 3.
நீங்க லைப்ரரி ஐஸ்கிரீமை இவ்வளவு வேகமா சாப்பிடுறது ஃபுல் ஆபத்தோட உறுதியாக உள்ளீர்களா? நீங்க முறை உடம்பு சரியில்லாமல் போகலாம். பாட்டி சென்றதை நீங்க உண்மையிலேயே விரும்புறீங்களா?
ஓ, அப்பாவுக்கு அது அதிகமாக பிடிக்கவில்லை போல் இருக்கிறது. ஆனால் அன்னி தனது ஐஸ்கிரீமை விரும்புகிறாள்.
ஓ my God, அவ கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டா.
வா ஜெட், நீ இதை செய்ய முடியும்.
நான் எதையும் செய்ய முடியும்.
வாங்க வா அண்ணா.
ஓ ஆம்.
ஓ, என்ன ஒரு சுவாரஸ்யமான கடை! பார்க்கலாம். அங்கே தெளிவாக ஏதோ மந்திரமாய் மற்றும் சுவாரஸ்யமாக இருக்கிறது.
வாங்க போகலாம்.
எவ்வளவு வேடிக்கையாக இருக்கிறது இங்கு! எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது இந்த மந்திரமான பொருட்கள் அனைத்தும். ஓ, எல்லாவற்றையும் பாருங்கள். இது என்ன? ஒரு மந்திர புத்தகம். எவ்வளவு அருமையாக இருக்கிறது. காத்திரு. என்ன? ஓ, மூடிவிட்டது.
ஆ ஆ, இது என்ன? ஓ
ஓ, சரி, பார்க்கலாம். வாவ், மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது.
என்ன நடக்கிறது? அந்த பாதுகாப்பு பெட்டியை
திறக்காதே பையா, இது மந்திரமாயிருக்கிறது. சரி, என் வாடிக்கையாளர்கள் போய்விட்டார்கள்.
இங்க இருக்கிறோம். தினே. வாவ், சுவாரஸ்யமான பொடிசஸ். அங்கே தெளிவாகவே மிகவும் சுவாரஸ்யமானது உள்ளது. ஓ, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. இது சிவப்பு வெங்காயம். அதை சாப்பிட விரும்பவில்லை.
வா, குறைந்தபட்சம் முயற்சி செய்.
ஓ, நான் அதை செய்ய முடியாது. ஆனால் நான் செய்ய வேண்டும். சரி, நான் ஒரு கொறி எடுப்பேன். என்ன ஒரு மோசமான சுவை!
எவ்வளவு அதிர்ச்சியாக இருக்கிறீர்கள். நாங்கள் அதிர்ஷ்டசாலிகள்.
நான் அழப்போகிறேன். என் மேக்கப் ஓடிவிடும். ஓ இல்லை.
அவள் அதை எப்படி செய்தாள்? என்னிட்ட என்ன இருக்குதுன்னு ஆச்சரியமா இருக்கிறேன்.
ஓ, இந்த அவழ்ச்சி அற்புதம், அதிசயமானது. ட்விக்ஸ் கவர் எடுத்து அதை மகிழ்ச்சியோட சாப்பிடுவோம். முதலில் ஒரு குச்சி எடுக்கிறேன். இல்ல, நல்லா, நான் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். வாருங்கள். இல்ல, உனக்கு உன் சொந்தது இருக்கிறது.
சரி, என்ன இருக்கிறது? என்ன அற்புதமான சாதனம்! இது ஒரு மந்திர குண்டு போல தெரிகிறது. இங்கே 15 என்று சொல்லி இருக்கிறது. மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஓ ஓ, இது என்ன? என்ன நடக்கிறது என் வெங்காயத்துடன்? என்ன? ஏன் எனக்கு இப்போது 2 இருக்கிறது? ஓ, மன்னிக்கவும். ஓப்ஸ்.
எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்குது. ஒரு சாக்லேட் பார் நல்லது, ஆனா 2 சாக்லேட் பார்களை விட நல்லதல்ல. ஆஹா, இது ரொம்ப குளிர்ச்சியா இருக்குது. எனக்கு ட்விக்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அவத ஒரு மலை பகுதியா சாப்பிடுவேன். இந்த மிட்டாய்களை விழுங்கி ஒரு துண்டும் விடாம சாப்பிடுவேன்.
நான் என்ன செய்ய போகிறேன் என்பதையும் கண்டுபிடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். நான் பொத்தானை அழுத்தப் போகிறேன் மற்றும் இல்லையோ, செய்யாதே.
பாருங்கள், இது வேலை செய்தது. நான் அதை பெற்றுவிட்டேன். எனக்கு சில நண்பர்கள் இருக்கிறார்கள். ஹாய் பெண்களே.
ஹே,
அது அற்புதமாக இருக்கிறது. ஆம், நான் என் வெங்காயங்களை பகிர்ந்தேன்.
வாங்க.
ஓ, சாப்பிடுவோம் பெண்களே. இது ஒரு மிக சிறந்த யோசனை.
ஆனால் வாங்க.
அட அருவருப்பு, நான் இதை இனி செய்ய முடியாது.
என் பாதுகாப்பு பெட்டியை திறக்கட்டும். இது சுவாரஸ்யமாக இருக்கும். வாவ், இனிய மார்ஷ்மெல்லோக்கள். ஆம், அதுதான் நான் சாப்பிடப் போகிறேன். நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி.
அது எங்களுக்கு கொடுங்கள், தயவு செய்து.
அதுதானா நீ விரும்புவது?
ஆமா. அட இல்லை, நிச்சயமாக இல்லை. நான் முழுவையை எனக்கே சாப்பிடுவேன். அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன.
அட, அதை மறந்துவிடு. அது என்னை இன்னும் சிகிச்சை செய்யவில்லை. எதுவாக இருந்தாலும் பார்ப்போம்.
என்ன? ஓ இல்லை, எனக்கு ஒரு கொடூரமான காரமான பானம் இருக்கிறது. சரி, நான் துணிவாக இருக்க போகிறேன்.
நான் எரிகிறேன். என்ன ஒரு கனவு கனவு. நான் நெருப்பை மூச்சு விடுகிறேன்.
எவ்வளவு பயங்கரம்! ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. இப்போது நான் மார்ஷ்மெல்லோக்களை குச்சியில் வைத்து வறுக்கப் போகிறேன். அது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆஹா, வறுத்த மார்ஷ்மெல்லோஸ் எனக்கு மிகவும் பிடிக்கும். இது மிகவும் சிறப்பாக மாறுகிறது. மார்ஷ்மெல்லோஸ் நெருப்பை போல சுவைக்கிறது. வாவ், இன்னொரு பகுதி. ஓ, இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் என்ன பெற்றிருக்கிறேன்?
ஆம், அது என்ன? ஓ ஓ இல்ல. சரி, என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரிகிறது. இது ஒரு மந்திர தொப்பி மற்றும் எனக்கு ஓ என்ன இருக்கிறது?
என்ன என்ன? ஓ, அங்கே தண்ணீர் இருக்கிறது.
ஓ, எனக்கு தெரியும். நமது நண்பருக்கு உதவ இதை பயன்படுத்தலாம். இதை செய்யலாம்.
ஓ நன்றி, ரொம்ப நன்றி.
ஆனால் எனக்கு வறுத்த மார்ஷ்மெல்லோக்கள் இல்லாமல் விட்டுவிட்டார்கள்.
இந்த முறை நான் முதலில் அதை திறக்கட்டும். சுவையான மற்றும் இனிப்பான ஐஸ்கிரீம் கோன். வாவ்! மற்றும் ஸ்கூப்கள் மிகவும் அழகாகவும் வண்ணமயமாகவும் உள்ளன. நான் முதலில் நீலத்தை சாப்பிடுவேன். ஓ ஆம், அற்புதமான சுவை.
ஓ, தயவு செய்து எங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுங்கள்.
நான் எந்த நேரத்தையும் வீணாக்க விரும்பவில்லை. ஆகவே பார்க்கலாம். இது பூனை உணவு. ஓ, அருவருப்பு.
அது அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் இதோ.
ஓ, நன்றி. ஓ, இப்போது என்ன செய்ய வேண்டும்? இந்த அருவருப்பான பூனை உணவை சாப்பிட வேண்டுமா? ஓ, அதை சாப்பிட முடியாது. ஆஃப். சரி, உன் பாதுகாப்பு பெட்டியை திறக்கவும்.
சரி, நான் என் பாதுகாப்பு காப்பகத்தை திறக்கிறேன். எனக்கு இங்கே ஒரு 3D பேனா உள்ளது. ரொம்ப சுவாரஸ்யமா உள்ளது. இது மந்திரம்னு சொல்றது, அதாவது பேனா மந்திரமயமானது.
நான் என்ன வரைய வேண்டும்? Who, ice cream. சரி,
எனக்கு அது ரொம்ப வேணும். ஒரு கோட் மற்றும் சில ஸ்கூப்கள்.
வாவ், நான் இப்போது சாப்பிடப் போகிறேன்.
என் ஐஸ்கிரீம் உண்மையானது. வாவ், இந்த பேனா உண்மையிலேயே மாயமானது.
அது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. நானும் ஏதாவது செய்ய விரும்புகிறேன். நிச்சயமாக நான் ஒரு பூனை வரைவேன். இறுதியில் இந்த உணவை வேற யாருக்கு கொடுக்க வேண்டும்? நான் மிகவும் அழகான ஒரு பூனைக்குட்டியை வரைய போகிறேன். வேலை முடிஞ்சது. நானும் முடித்து விட்டேன். ஹூரே! சரி பூனைக்குட்டி, மகிழ்ச்சி அடையுங்கள்.
ஆம், நீங்கள் நன்றாக செய்கிறீர்கள். ஹே பெண்களே, நான் இப்போது பாதுகாப்பு காப்பை திறக்கிறேன். நான் முதலில் இருப்பேன். தெளிவாகவே சுவையான ஏதோ ஒன்று இருக்கிறது. ஓ ஆம், எனக்கு இது பிடிக்கும். இவை ஜெல்லி கண்கள். இல்லை, இது எனக்கே.
ஆஹா, நான் யாருக்கும் ஒரு துண்டு கொடுக்க மாட்டேன். ஓ, இந்த சாப்பாட்டு குச்சிகளால எப்படி சாப்பிடுவது? இது சாத்தியமில்லை. ஓ, என்னவோ நான் முயற்சிக்கிறேன். சரி, கவனமாக, மெதுவாக, கொஞ்சம் மேலும் மற்றும் ஓ இல்ல.
வாங்க, நான் உங்களுக்கு உதவுகிறேன்.
ஓ என் அழகு நீ, நான் காதலிக்கிறேன். தயவு செய்து இந்த ஜெல்லி கண்களை எனக்கு கொடுத்து என்னை ஊட்டுங்கள். இது மிக அருமை.
நான் கேட்க விரும்புகிறேன். ஓ, ஹே, நீ எழுந்திரு. என்ன செய்கிறாய்? ஓம், அது விசித்திரமாக இருக்கிறது. ஓ மனிதா, உன் சாப்பாட்டு குச்சிகளை எடு. என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஓ இல்லை, இவை கொடூரமான கரப்பான் பூச்சிகள். ஓ, நான் உணர்விழந்து போகிறேன்.
ஓ, எழுந்திரு. நீ எப்படியும் அதை செய்ய வேண்டும்.
ஆனால் அவை பயங்கரமாக இருக்கின்றன.
சாத்தியமாக அந்த குச்சிகள் உங்களுக்கு உதவலாம்.
அது சாத்தியமில்லை, ஆனால் எனக்கு கொஞ்சம் உதவலாம் என்று நினைக்கிறேன். சரி, ஓ my cash, நான் ஒரு கரப்பான் பூச்சியை சாப்பிட்டுட்டேன்.
அஃப், அருவருப்பானது.
என்ன ஒரு கனவு கனவு. சீக்கிரம் உன்னுடையதை திற. நான் இப்போதே திறக்கிறேன். சரி, அங்கே என்ன இருக்கிறது? என்ன?
ஓ என் அன்பான வாடிக்கையாளர்கள், அவர்கள் வாங்கவில்லை. காத்திருங்கள். என்ன? ஓ, இலவசம். ஓ ஹூரே.
நாம் மீண்டும் இங்கே இருக்கிறோம்.
உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி.
மிக்க நன்றி. உங்கள் கடை அருமை.
போய் வருகிறேன்.
ஓ பையா, நல்ல அதிர்ஷ்டம். வா, நான் பாதுகாப்பை மூடுகிறேன்.